அரசு முறை பயணமாக பிரதமர் NarendraModi இன்று நைஜீரியா, பிரேசில், கினியா ஆகிய நாடுகளுக்கு புறப்பட்டு செல்கிறார். நைஜீரிய அதிபர் போலா அகமது தினுபுவின் அழைப்பின் பேரில் பிரதமர் NarendraModi அந்நாட்டுக்கு அரசுமுறை பயணமாக செல்கிறார். இதன் மூலம் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு நைஜீரியா செல்லும் முதல் இந்திய பிரதமர் என்ற பெருமை பெறுகிறார் NarendraModi. இந்த பயணத்தின் போது அங்கு வசிக்கும் இந்தியர்களை சந்தித்து பேசும் பிரதமர் modi பின்னர் நவம்பர் பதினேழாம் தேதி நைஜீரியா நாட்டு அதிபர் போலா அகமது தினுபுவை சந்தித்து இருதரப்பு உறவை பலப்படுத்துவது குறித்து பேசுகிறார். நைஜீரியா பயணத்தை முடித்துக் கொண்டு பிரேசில் செல்லும் பிரதமர் NarendraModi ரியோ டி ஜெனீரோ நகரில் பதினெட்டாம் தேதி தொடங்கும் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். இம்மாநாட்டுக்கு பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா தலைமை தாங்குகிறார். இந்த மாநாட்டில் நீடித்த வளர்ச்சி, பொருளாதார ஸ்திரத்தன்மை உள்ளிட்ட சர்வதேச விவகாரங்களில் இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதமர் modi எடுத்துரைக்க உள்ளார். இந்த மாநாட்டுக்கு இடையே பிரேசில் அதிபர் உட்பட பல்வேறு உலக தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவும் அவர் திட்டமிட்டுள்ளார். பிரேசிலை அடுத்து கயானா அதிபர் முகமது இர்பான் அலியின் அழைப்பை ஏற்று பிரதமர் modi வரும் பத்தொன்பதாம் தேதி அந்நாட்டுக்கு சென்று கயானா நாடாளுமன்றத்தில் உரையாட உள்ளார் பிரதமர் modi. பின்னர் அங்கு வசிக்கும் இந்திய வம்சாவளியினரை சந்தித்து நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் கயானாவுக்கு செல்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.